வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். Mahabharata பார்த்துட்டு வரோம். திருதராஷ்டிரன் வந்து பாண்டவர்களை ஆசீர்வதிக்கிறான். அதுக்கப்புறம் இவங்க எல்லாமே காந்தாரியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அப்போ வியாச பகவான் வந்து kanthari கிட்ட சொல்கிறாரு, அம்மணி kanthari, பாண்டவர்களிடத்தில் கோபம் பாராட்ட வேண்டாம். யுத்தத்திற்கு முன்பு நீயே சொன்னாய் அல்லவா, எங்கே தர்மமோ அங்கே ஜெயம் என்றாய். அவ்விதமே முடிந்தது. நடந்து போன விஷயத்தை பற்றி மனதில் கோபம் கொள்ளலாகாது. உனக்கு இயற்கையான பொறுமை இப்போது பயன்படுத்திக் கொள்வாயாக அப்படின்றாரு. பகவானே, நான் பாண்டவர்களை கண்டு அசூயப்படவில்லை. புத்திர சோகத்தால் என் புத்தியானது நிலை தவறி இருப்பதை நான் ஒப்புக்கிறேன். கண்டிப்பா இந்த பாண்டவர்களும் எனக்கு மக்கள் ஆவார்கள். துச்சாதனனும் சகுனியும் இந்த குலநாசத்துக்கு காரணம் என்பதை நான் அறிவேன். அர்ஜுனனும் பீமனும் குற்றமற்றவர்கள். அகங்காரத்தினாலே யுத்தம் நேரிட்டது. என் மக்கள் கொல்லப்பட்டது சரியே. அந்த விஷயத்தில் நான் ஒன்றும் குறை சொல்ல மாட்டேன். ஆனால் வசுதேவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே பீமன் துரியோதனை சண்டைக்கு அழைத்து யுத்தம் நடந்தது. தன்னை விட துரியோதனன் மல்யுத்தத்தில் சாமர்த்தியம் மிஞ்சியவன் என்பதை அறிந்து அவனை நாபிக்கு கீழே அடித்து கொன்று விட்டானே, அதை தான் என்னால் பொறுக்க முடியவில்லையே அப்படின்னு சொல்றா kanthari. இதை கேட்ட பீமன், அம்மா, யுத்தத்தில் என்னை காத்து கொள்வதற்காக நான் அவ்விதம் செய்தேன். தர்மமோ அதர்மமோ அதை நீ பொறுத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய புத்திரன் யுத்தத்தினால் ஒருவராலும் ஜெயிக்க முடியாதவன். அதனால் அநியாயமான காரியத்தை செய்தேன். ஆனால் அந்த யுதிஷ்டரை சூதாட்டத்துக்கு அழைத்து வஞ்சித்தான். நாங்கள் அனைவரும் பலவாறு வஞ்சிக்கப்பட்டோம். அக்கிரமாக கவர்ந்து கொண்ட ராஜ்யத்தை விடமாட்டேன் என்றான். பதிவிரதையான திரௌபதியை உன்னுடைய மகன் எவ்வாறு நடத்தினான் என்பது உனக்கு முற்றிலுமே தெரிந்த விஷயம். கெட்ட நடத்தையை அனுசரித்தே உன்னுடைய குமாரனை அந்த சபையில் நாங்கள் கொன்றிருந்தால் நீ தவறு என்று இப்போது சொல்லியிருக்க மாட்டாய். தர்மராஜனுடைய பிரதிஜைக்கு கட்டுப்பட்டு சும்மா நின்றோம். யுத்தத்தில் பகையை தீர்த்து கொண்டோம். அம்மா, நீ எங்களை மன்னிக்க வேண்டும், விசனப்படாதே என்றான் பீமன். அப்பனே, நீ என் நூறு மக்களில் ஒருவனையாவது விட்டு மற்றவர்களையெல்லாம் கொன்று கோபம் தீர்த்து கொண்டிருந்தாயாகில் முதியவராகிய எங்கள் இருவருக்கும் ஊன்று கோலாவது இருந்திருக்கும். தர்மபுத்திரன் எங்கே? அவனை கூப்பிடுங்கள் அப்படின்றா. இதை கேட்டதும் யுதிஷ்டிரன் நடுக்கமுற்று கை கூப்பி கொண்டு கண்களை வஸ்திரத்தால் கட்டி கொண்டிருந்த காந்தாரியிடம் வந்து வணங்கி, தேவி, உன் புத்திரர்களை கொன்றவனும் கொடியவனுமாக யுதிஷ்டிரன் இப்போது உன் முன் நிற்கிறேன். சாபத்துக்கு தகுந்தவன், சபிப்பாயாக. நான் துரோகம் செய்தவன். எனக்கு உயிரிலாவது ராஜ்யத்திலாவது இனி பயன் இல்லை என்று கூறி காந்தாரியின் கால்களில் விழுந்தான். kanthari பெருமூச்சு விட்டு ஒன்றும் சொல்லாமல் இருந்தாள்.
யுதிஷ்டிரன் பேரில் தன் பார்வை விழுந்தால் அவன் எரிந்து போவான் என்று அறிந்து அவனை பார்க்காமல் வேறு பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டாள். ஆயினும் கண்களை மறைத்து கட்டியிருந்த வஸ்திரத்தின் இடைவழியே யுதிஷ்டிரனுடைய கால் விரல்களை மட்டும் பார்த்துவிட்டாள் kanthari. அவை உடனே விகாரப்பட்டு போயின என்றார் பௌராணிகர். அர்ஜுனன் காந்தாரியின் சோகத்தின் வேகத்துக்கு பயந்து வாசுதேவருக்கு பின்னால் ஒளிந்து கொண்டான் என்று வியாச பகவான் கூறுகிறார். பிறகு மகா அறிவாளியும் புண்ணியவதியுமான kanthari தன் கோபத்தை அடக்கிக் கொண்டு பாண்டவர்களை ஆசீர்வதித்துவிட்டு அவர்களை குந்தி தேவியிடம் போகச் சொன்னாள். தன் புத்திரர்கள் அனைவரையும் இழந்து புலம்பிக் கொண்டிருந்த திரௌபதியை பார்த்து kanthari சொல்கிறாள், பெண்ணே, துக்கப்படாதே. உன்னையும் என்னையும் எவன் தே தேற்றப் போகிறான்? என்னுடைய குற்றத்தினாலே அந்த குலநாசமாயிற்று என்றார். யுத்தத்தில் இறந்தவர்களுடைய ஆத்ம சாந்திக்காக எள்ளும் தண்ணீரும் விட்டுவிட்டு கங்கை கரையில் பாண்டவர்கள் ஒரு மாதம் தங்கினார்கள். ஒரு நாள் நாரதர் வந்து கூறுகிறார், தர்மபுத்திரனே, கிருஷ்ணனுடைய அனுகிரகத்தாலும் அர்ஜுனனுடைய பலத்தினாலும் உன்னுடைய தர்மத்தின் பலத்தாலும் நீ வெற்றி பெற்றாய். பூமி முழுவதும் உனதாயிற்று, சந்தோஷம் அடைந்தாயா அப்படின்னு நாரதர் கேட்கிறார். பகவானே, பூமி எனதாயிற்று என்பது உண்மை. ஆயினும் சுற்றத்தார்கள் மாண்டார்கள், பிரியமான குமாரர்களை பலி கொடுத்தோம். இந்த வெற்றி பெரிய அபஜயமாகவே எனக்கு தோன்றுகிறது நாரதரே. மாறுபடாத நியாயமும் உலகம் வியக்கும்படியான சாமர்த்தியம் படைத்திருந்த எங்களுடைய தமையன் கர்ணனை பகைவன் என்று கருதி கொன்றுவிட்டோம். ராஜ்யத்தில் ஆசை வைத்து இந்த பெரிய பாபத்தை செய்துவிட்டோம். அவனுக்கு தாயாருக்கு தான் கொடுத்த வாக்கை காப்பாற்றிக் கொள்ள என்னை கொல்லாமல் விட்டுவிட்டான். இத்தகைய தமையனை கொலை செய்த நீசனான என்னுடைய மனம் தவிக்கிறது. கர்ணனுடைய பாதங்கள் எங்கள் தாயார் குந்தியினுடைய பாதங்களைப் போலவே இருந்தது. சபையில் எங்களுடைய அவனை எங்களை அவன் அவமதித்த போது எனக்கு உண்டான கோபம் அவனுடைய கால்களை கண்டதும் எப்படியோ தணிந்து விட்டது என்று இப்போது எனக்கு நினைவுக்கு வருகிறது. இதை சொல்லி யுதிஷ்டிரன் பெருமூச்சு விட்டு மிகவும் துக்கப்பட்டான். இதன் பின் நாரதர் கர்ணனுடைய சரித்திரத்தை எடுத்துச் சொல்லி அவனுக்கு ஏற்பட்ட சாபங்களை பற்றி கூறுகிறார். இதை அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.